சரவணன் தங்கமயில் ஜோடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ சரவணன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தங்கமயில் வந்து கடைக்கு வர்றாங்க. வந்து சுற்றி காமிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டில் வந்துட்டு விட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் பஸ்லேயே போய்க்கிறேன்னு சொன்னதுக்கப்புறமா இல்லை நான் வண்டி வச்சிருக்கேன்ல, நேராக வந்துட்டு வண்டியில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வண்டியில் விட்டுறாங்க. பழனி வந்து கடையில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ இது வந்துட்டு சரவணனுக்கு வந்து தெரிஞ்சிருக்குமானேன்னு தெரில. கதிரும் செந்திலும் வந்துட்டு இப்போ சண்டைக்கு போய்கிட்டு இருக்காங்க குமாரை தேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் பண்ணுறாரு சரவணனுக்கு. சரவணன் வந்துட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கால் பண்ணி சொல்கிறாரு. நேராக வந்ததுக்கப்புறமா எல்லா விஷயத்தையும் சொல்லவும் பாண்டியன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நேராக வந்துட்டு கடைக்கு வந்துடுறாங்க. நீ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகணும்னு சொன்னதை வந்துட்டு இவரும் வந்து கிளம்பி போயிட்டாரு. ஸோ சரவணன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ கதிர்க்கும் செந்திலுக்கும் ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் அடித்து எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காரு. நாங்கள் வெளியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரவணனுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சிருது. பின்னாடி வந்துட்டு ரேடியோவில் வந்துட்டு ஒரு பாட்டு வந்துட்டு ஓடிட்டுருக்கு. ஸோ நீ கோயில் பக்கம் தானே இருக்க, நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. சொன்னது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா கதிர்க்கும் செந்திலுக்கும் வந்துட்டு ஒரு பயம் வருது, தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட எபிசோட் முடியுது. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கன்ஃபார்ம் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோட் அப்படி தெரிஞ்சுக்கப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.